கண்ணியமானவர்களே, உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட நீங்கள் எதை நாடுகிறீர்களோ அதை அப்படியே உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் உங்களுடைய துஆக்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் அங்கீகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொளி எப்படிப்பட்ட ஒன்று அப்படின்னு சொன்னால், நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். நம்ம எதை ஆசைப்படுறோமோ, இத்தனை நாட்களாக நாம் ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது ரொம்ப நாட்களாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்போம். உதாரணத்திற்கு சொல்லப்போனால், இப்போ நீண்ட நாளாக திருமணமாகியும் ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கும். அந்த குழந்தை பிறக்க வேண்டும், அந்த குழந்தை நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சில திருமணமான குழந்தை இல்லாத பெண்கள் ஆசைப்படுவாங்க, கணவன் மனைவி ஆசைப்படுவாங்க. இன்னும் சிலர் இருப்பாங்க, ஒரு மனிதரை விரும்பி இருப்பாங்க, ஒரு மனிதரை ஆசைப்பட்டு இருப்பாங்க ஹலாலான முறையில், எப்படியாவது நம்ம இவங்களை திருமணம் முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வைத்திருப்பாங்க. இது போன்ற தேவைகள். இன்னும் சிலர் நம்மள்ட்ட சொந்தமாக வீடே இல்லை, பிறந்ததுலேருந்து நம்ம வாடகை வீட்டிலேயே இருந்து வளர்ந்து வர்றோம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டணுமே, சொந்தமாக எப்படியாவது வீடு அமைஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சிலர் வீடின் மீது, வீடு செல்வத்தின் மீது ஒரு ஆசை கொண்டிருப்பாங்க. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள், ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அப்படிப்பட்ட தேவைகள் அனைத்தும் நம் நினைப்பது போன்றே நமக்கு கூடிய விரைவில் நடக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் எதை ஆசைப்பட்டீங்களோ, எது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இத்தனை நாட்களாக காத்து கொண்டு இருக்கிறீங்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரே மாதத்தில் கிடைச்சிரும் இந்த ஒரு திக்கரை ஓதுறதுனால. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த திக்கரின் இந்த திக்கரை ஓதுவதனால எப்படி இந்த திக்கரை ஓதுனா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள இருக்கும். ஏனென்றால் அல்லாஹ்வை அல்லாஹ் ஒரு அடியானை பார்த்து இந்த அடியானுக்கு எப்படியாவது போய் உதவி செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வே குஸ்பம் சேர்த்தக்கூடிய, அல்லாஹ்வே என் அடியான் என்ன இப்படி ஓதிட்டான், என் அடியான் என்னை புகழ்ந்துட்டானே, என் அடியான் என்னைய என்ன இவ்வளவு ஒரு புகழுக்கு மேலே புகழ புகழ்ந்துட்டான், இப்படிப்பட்ட இந்த அடியானுக்கு ஏதாவது நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அல்லாஹ்வையே யோசிக்க வைக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த ஒரு திக்ருகள். இன்னும் இந்த ஒரு திக்ருகள் என்பது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிக்கும், அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையும் கூட. அப்படிப்பட்ட இந்த ஒரு திக்கரை நாம் ஓதி இன்றைய தினத்துல நம்முடைய தேவைகள் இன்னும் நம்மினுடைய துஆக்களை அல்லாட்ட கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். தீ போன்று நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட்டு நம்மினுடைய தேவைகள் உடனடியாக நிறைவேற்றி தரப்படும். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னு சொன்னா, ஹாஜாத் நஃபில் இரண்டு ரக்காய் தொழுதுகங்க.
சரியான முறையில் ஒழுவோடு, நல்ல நீயத்தோடு, உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு இரண்டு ரக்காயத்து ஹாஜாத் நஃபில் தொழுது முடித்த பிறகு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகள் இன்னும் உங்களுடைய நாட்டங்கள் எதுவோ அதை நீயத்து வச்சு அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் இந்த ஒரு தேவை எனக்கு நிறைவேற்றி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நீயத்து வச்சு தொழுது முடிச்சுட்டு துவா செய்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு அல்லாட்ட நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. அது எது அப்படி என்னத்தை நம்ம ஓத வேண்டும் அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இது தஸ்தகிசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் இன்னி முமித்தூக்கும் பி அல்ஃபி மினல் மலாயிகத்தி முர்திஃபீன் வமா ஜஅலஹுல்லாஹு இல்லல் புஸ்ராய வலி தத்மஇன்ன பிஹி குலூபுக்கும் வமன் நஸ்ரு இல்லா மின் இந்தல்லாஹி இன்னல்லாஹ அசீசுல் ஹக்கீம் என்ற இந்த ஒரு திக்கர். இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி என்னுடைய டிஸ்கிரிப்ஷனையும் நான் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நாட்டங்கள் நிறைவேற வேண்டும், உங்களுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைச்ச இன்றைக்குள்ள இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் செய்யுங்க. அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருடைய தேவைகளையும் நாட்டங்களையும் நீங்கள் நினைப்பதை விட சிறப்பாக உங்களுக்கு பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.